வணக்கம். செல்வகுமாரின் 2024 வானிலை உங்கள் மாவட்டத்திற்கு எப்படி இருக்கும்? கோடை மழை, தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை, அதில் ஏற்படுத்தக்கூடிய வானிலை மாற்றங்கள்லாம் எப்படி இருக்கும்? ஆய்வறிக்கை 2024 மே 10 வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. தற்பொழுது அதாவது நீண்டகால அறிக்கைப்படி அதிக வெப்பம், சராசரிக்கு அதிக வெப்பம் என்றோம், அது நிறைவடைந்து விட்டது. இனிமேல் சராசரிக்கு கூடுதல் மழை. இதுவரை கோடையில் பெய்யக்கூடிய மழையை வரக்கூடிய நாட்களிலே சமன் செய்யும் அளவிற்கு அனைத்து மாவட்டங்களுக்குமே இருக்கும். ஏற்கனவே மே 2ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தொடங்கி இன்றைக்கு ஒரு வாரமாக ஆங்காங்கே மழைப்பொழிவை பொழிந்து அக்னி அனலை குறைத்திருக்கிறது, விலக்கி இருக்கிறது, தனித்திருக்கிறது. ஒரு சில இடங்களில் வெப்பம் தொடர்ந்து கொண்டிருந்தாலும் அந்த இடங்களிலும் மழை பொழிந்து குளிர்ச்சி செய்துவிடும். ஆக கிட்டத்தட்ட 90% இடத்துல வெப்பம் விலகியது எனலாம். ஒரு 10% இடத்துல இருக்கக்கூடிய அந்த வெப்பம் அதுவும் வரக்கூடிய 2-3 நாட்களிலே, 2-3 நாட்களில் ஓரிரு நாட்களிலே விலகிவிடும். அதற்கு பிறகு வரப்போகிறது காற்று சுழற்சி. அந்த காற்று சுழற்சி பெரும்பாலும் எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரு சீரான மழைப்பொழிவை கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறிப்பிட்ட இடங்களுக்கு அதிக மழைப்பொழிவை கொடுத்து வரக்கூடிய மே 20ஆம் தேதி வரைக்கும் உள்ள நாட்களிலே 22ஆம் தேதி வரைக்கும் இருந்தாலும் 13இலிருந்து 20 வரைக்கும் உள்ள நாட்களிலே கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அது மெல்ல வந்து மெல்ல நகர்ந்து மெல்ல விலகும் என்பதனால நீடித்து நின்ற மழைப்பொழிவு குறிப்பிட்ட இடங்களிலே குறிப்பிட்ட நாட்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்தமாக வரக்கூடிய 10 நாட்கள் எல்லா மாவட்டங்களுக்குமே மழை தரும் வகையில் தான் இருக்கு. ஆக அனைத்து மாவட்டங்களுக்கும் சுருக்கமாக சொன்னால் அனல் விலக்கிவிட்டது, அனல் விலகியது, கோடை குளிரப் போகிறது, கோடையில் மழை அதிகம், அதாவது சராசரிக்கு அதிகமாக கொடுக்க போகிறது. இது முடிந்து விட்டது 20ஆம் தேதி வரைக்கும். அடுத்ததாக அனைத்து மாவட்டங்களுக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வங்கக்கடலிலே ஒரு வலுவான நிகழ்வு உருவாகும் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். அது தேதி குறிப்பிட்டிருந்தோம் 15ஆம் தேதி என்று. அந்த 15ஆம் தேதி உருவாகக்கூடிய அந்த வலுவான நிகழ்வு நாளிலே காற்று சுழற்சி தமிழ்நாட்டு தரையோரமாக வர இருக்கிற காரணத்தினால, அது தமிழ்நாட்டின் கரை கடந்து அரபிக்கடல் போக இருக்கிற காரணத்தினால அந்த நிகழ்வு உருவாவதில் தாமதம். ஆனால் கண்டிப்பாக மே மாதத்தில் வங்கக்கடலிலே வலுவான நிகழ்வு உருவாகி ஒடிசா, மேற்கு வங்கம், வங்கதேசம் ஏதேனும் ஒரு பகுதியில் போய் கரை கடப்பதற்கு வாய்ப்பு. வடக்கு ஆந்திர பிரதேசம் தொடங்கி வங்கதேசம் வரைக்கும் உள்ள இந்தியாவோட வடக்கு ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்கம் இந்த பகுதியில் கரை கடப்பதற்கு அதிக வாய்ப்பு என்று ஏற்கனவே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இந்த வரக்கூடிய மே 3வது வார காற்று சுழற்சி மழைப்பொழிவிற்கு அடுத்தபடியாக வங்கக்கடலில் நிகழ்வு உருவாகி வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிற அதே வேளையில் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் மற்றும் அரபிக்கடல் மற்றும் குமரிக்கடல் பகுதியில் மேலும் ஒரு காற்று சுழற்சி உருவாகி தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு தொடர்ச்சியாக அடுத்த ஒரு நிகழ்வால் மழைப்பொழிவை கொடுக்கும். இதுல வங்க கடலோரமும் மழைப்பொழிவை கொடுக்கும். வங்க கடலோரத்திற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும், மேற்கை விட குறைவாக கொடுக்கும். ஆனால் மூன்றாவது வாரத்தில் எல்லோருக்கும் ஒரு சமமான மழை, நான்காவது வாரத்தில் மேற்கையும் தெற்கையும் கூடுதல் மழை உள்ளேயும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இதனைத் தொடர்ந்து வரப்போகிறது தென்மேற்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழை மே 31 அல்லது ஜூன் 1ஆம் தேதி 2ஆம் தேதி இந்த 3 நாள்ல ஒரு நாள்ல தொடங்கும். அது பருவமழையை முதலிலே கேரளாவோட தெற்கு பகுதியில் தொடக்கம். அதுதான் அந்த தொடக்கக்கூடிய நாள் தான் பருவமழை தொடக்கக்கூடிய நாள் கேரளாவில். அது 3ஆம் தேதிக்கு முன்பாக 2ஆம் தேதிக்குள் தொடங்கும் ஜூன். அது மெல்ல வடக்கு நோக்கி நகர்ந்து, அதாவது லட்சத்தீவு பகுதிகளோட தெற்கு பகுதியில் உருவாக்கி தெற்கு கேரளாவில் மழைப்பொழிவை தொடக்கி அப்படியே மெல்ல வடக்கு வட கிழக்காக நெருங்கி இந்திய வடக்காக நகர்ந்தாலே அது விரிந்திருக்கக்கூடிய அந்த பரப்புக்கு நெருக்கமாக வந்துடும். அது வடக்காக நகரும் பொழுது கர்நாடகாவிற்கு மிக நெருக்கமாகவும், அதை விட நெருக்கமாக கோவாவிற்கும், அதை விட நெருக்கமாக மகாராஷ்டிராவிற்கும், அதை விட நெருக்கமாக குஜராத்துக்கு வந்து குஜராத் கரையை கடக்கும். ஆக பருவமழையை தொடக்குவது ஜூன் 2. அதற்கு பிறகு 2-3 நாட்கள் கேரளா கர்நாடகாவிற்கு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு இரண்டாவது வாரத்தில் அது விலகி சென்று மூன்றாவது வாரத்தில் இமயமலை வரைக்கும் சென்று கரை கடக்கும். ஆக அதில் ஒரு 15 தினங்களை எடுத்துக்கொள்ளும் முதல் நிகழ்வு. ஆக முதல் நிகழ்வு மழைப்பொழிவு கேரளாவிற்கு, அதனை ஒட்டியுள்ள தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கணவாய் பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை தொடக்கத்தில் கொடுக்கும் ஒரு 3-4 நாட்கள். அதற்கு பிறகு அந்த நிகழ்வு விலகி சென்றதும் தமிழ்நாட்டிற்கு வெப்பசலன மழை மீண்டும் இந்த கோடையில பெய்யக்கூடிய மழை போல ஜூன் முதல் வாரத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மீண்டும் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே பொழிந்து கொண்டிருக்கும் அதே நேரத்தில் கணவாய் பகுதிகளிலையும் பொழியும். அதே நேரத்தில் காற்றை மறைக்கக்கூடிய மலைகளோட கிழக்கு பகுதி, அதாவது மதுரையோட வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்ட நத்தம் பகுதி, மேலும் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி, மேட்டூர் உள்ளிட்ட பகுதிகள், கொளத்தூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை பொழியும் பொழுது கூட அங்கே மழை பொழிவை கொடுக்கும்.
தென்மேற்கு பருவமழை காற்று திசை மாறி இருக்கும் பொழுது வேறு இடங்களுக்கு இந்த மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் பகுதியை நோக்கி விலகி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் வெப்பசலன இடிமழை பொழிவை தென்மேற்கு பருவக்காற்றுடன் இணைந்த மழைப்பொழிவை, தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த வெப்பச்சலன மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக பருவமழை, தென்மேற்கு பருவமழை வலுவாக இருக்கும் பொழுது கேரளாவிலும் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் கணவாய் பகுதிகளிலையும் பொழியும். காற்று திசை மாறி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டிலே பல்வேறு இடங்களிலே உள்மலைப்பகுதிகளில் உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். அது வங்கக்கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை எட்டும். இதுதான். ஆக தொடர்ந்து ஒரு நிகழ்வு கேரளாவில் மட்டுமே மாதக்கணக்கிலே கொடுக்காது. ஒவ்வொரு நிகழ்வாக வழித்தடத்தை அமைத்து சென்று மழைப்பொழிவை கொடுத்துட்டு விலகி போகும் பொழுது தமிழ்நாட்டில் மழை ஆக மாறி மாறி அமையும். கேரளாவில் மழை பெய்யும் போது குளிர்ந்த காற்று தமிழ்நாட்டிற்கு, கேரளாவில் மழை விலகும் பொழுது தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை. இவை எல்லாமே மேற்கிலிருந்து வரக்கூடிய ஈரக்காற்றை வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுப்பி அது கடலோர மாவட்டங்களுக்கு வரும்பொழுதுக்கு கிழக்கு காற்றோட எதிர்ப்பின் காரணமாக உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவுக்கு சந்திப்பை ஏற்படுத்தி அது கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்த நிகழ்வு ஜூன் மாத இறுதி. ஜூன் மாத இறுதியில் உருவாகக்கூடியது ஜூலை 10 தேதி வரைக்கும் அது மழைப்பொழிவை கொடுக்கும். அது ஒரே இடத்துல 10 தேதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்காது. உருவாகும் பொழுது உருவாகும் இடத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும், அரபிக்கடலோர மாவட்டங்களுக்கு, மாநிலங்களின் மாவட்டங்களுக்கு. பிறகு அது அப்படியே வடக்கு நோக்கி நகர நகர பெரும்பாலும் முதல் நிகழ்வு குஜராத் என்றால் அடுத்த நிகழ்வு கோவா அல்லது மகாராஷ்டிராவின் தெற்கு பகுதியாக இருக்கும். ஆக இரண்டாவதாக வரக்கூடிய நிகழ்வு தென்மேற்கு பருவமழையை அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு கூடுதல் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முதல் நிகழ்வு சற்று அப்பால் உருவாகும், ஆனால் இரண்டாவது நிகழ்வு நெருக்கமாக உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால ஆகஸ்ட் ஜூலை மாதம் 15ஆம் தேதிக்குள் இரண்டு நிகழ்வுகள் இருக்கிறது. அந்த இரண்டு நிகழ்வும் ஒவ்வொரு நிகழ்விற்கும் ஒரு 3-4 நாட்கள், தலா 4 நாட்கள் என்றால் ஒரு 8 நாட்கள். அந்த 2 மாதத்தில் 8 நாட்கள் தென்மேற்கு பருவமழை வலுவாக இருக்கும். பிற நாட்களிலே வலு குறைந்த ஒரு தென்மேற்கு பருவமழையாக இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டிலே வெப்பசலன மழை பொழிவு இருந்து கொண்டிருக்கும். பெய்யும் பொழுது வலுத்து பலத்த மழை பொழியும். அந்த நிகழ்வு விலகி செல்லும் பொழுது மழையோட தீவிரம் குறையும். பிறகு வங்கக்கடலில் நிகழ்வு உருவாக தொடங்கிடும். ஜூலை இறுதியிலிருந்து ஆகஸ்ட் செப்டம்பர்லாம் வங்கக்கடல் நிகழ்வு. வங்கக்கடலுக்கு நிகழ்வு தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரும். இப்போ இருக்கக்கூடிய பாசிட்டிவ் ஐஓடி காரணமாக அரபிக்கடல் நிகழ்வு. பிறகு நடுநிலை ஐஓடியாக மாறி நெகட்டிவ் ஐஓடியாக மாறும் பொழுது வங்கக்கடல் நிகழ்வுகள், வங்கக்கடல் நிகழ்வு மற்றும் தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு, அதாவது இப்போ இருக்கக்கூடிய எல்னினோ என்பது நடுநிலையாக மாறி பிறகு லானினாவாக மாறிடும். அதுவும் பசிபிக் பெருங்கடலிருந்து நிகழ்வுகள் வரும்.
ஆகையினால கண்டிப்பாக ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர்லாம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வங்கக்கடலுக்கு வரும். வங்கக்கடலுக்கு வந்து தீவிரமாகும், நல்ல ஒரு பருவமழையை கொடுக்கும். ஆனால் கரை கடக்கும் இடத்தில் அதிக மழை பொழிவை கொடுக்கும், குறிப்பிட்ட இடங்களிலே ஒதுக்கும். ஆனால் வழித்தடம் அமைத்து செல்லும் அதாவது எந்த வழித்தடத்தில் போகுதோ அந்த வழித்தடத்தில் அதிக மழை கொடுக்கும். ஆக பரவலாக ஒரே நேரத்தில் அதிக மழை பொழிவை கொடுப்பது என்பது இருக்காது. அதனால தான் குறிப்பிட்ட இடங்களில் அதிக மழை, குறிப்பிட்ட இடங்களில் குறைவான மழை, குறிப்பிட்ட இடங்களில் ஒதுக்கினாலும் அடுத்தடுத்த நிகழ்வு அந்த இடத்தை சரி செய்யும். ஆனால் நாம் எதிர்பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த நேரத்தில் மழை கிடைக்காது. சேர்த்து சேர்த்து பெய்யக்கூடிய மழையை சேமித்து சேமித்து தேவைப்படும் பொழுது பயன்படுவதற்கு நாம் திட்டம் வகுத்து கொள்ள வேண்டும். ஆகையின் காரணமாக மழை பொழிவு இருக்கும், சராசரிக்கு கூடுதல் இருக்கும், தேவைப்படும் பொழுது இருக்காது. தேவையில்லாத போது பெய்யக்கூடிய மழையை தேவைப்படும் பொழுது பயன்படுத்த சேமிக்க திட்டமிட்டு பண்ணை குட்டைகள் அமைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் நாடெங்கும் நமக்கு தேவை. எப்படி நாம் இயற்கையை மாற்றினோமோ அந்த இயற்கையோடு இணைந்து வாழ்வதற்கு மீண்டும் திரும்பி பழகி கொண்டால், அதாவது மீண்டும் ஏரி குளங்களை அமைத்து ஏரி குளங்களை எல்லாம் மக்கள் ஆக்கிரமித்திருப்பதை மாற்றி இனிமேலாவது ஆக்கிரமிக்காமல் ஏரி குளங்களை மீண்டும் உருவாக்கி பண்ணை குட்டைகளை உருவாக்கி மழை நீரை சேமித்து நிலத்தடி நீரை உயர்த்தி நாம் எதிர்காலத்தில் நம்முடைய நடவடிக்கையை மாற்றிக்கொண்டு கண்டிப்பாக நல்ல ஒரு இயற்கையை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆக பருவமழை, தென்மேற்கு பருவமழை சேர்த்து சேர்த்து பெய்யும், குறிப்பிட்ட இடங்களில் அதிகமாக பெய்யும், நிகழ்வு கரை கடக்கும் இடத்தில் அதிகமாக பெய்யும். அது எல்லா இடத்திற்கும் வெவ்வேறு இடங்களில் நிகழ்வு கரை கடக்கும் பொழுது வெவ்வேறு நாட்களில் வெவ்வேறு மாதங்களில் மழைப்பொழிவை கூடுதலாக கொடுக்கும். அந்த கூடுதலாக கொடுக்கக்கூடிய மழை சேமித்து ஆண்டு முழுவதும் சீராக பயன்படுத்துவதற்கு நாம் தயாரித்துக் கொள்ள வேண்டும். அப்படித்தான் இருக்கும் மழைப்பொழிவு. கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகள், தென்மேற்கு பருவமழை வங்கக்கடலில் நிகழ்வு வந்து ஒடிசா ஆந்திர பிரதேசம் போகும். முதல் மழை நிகழ்வுகள் ஆகஸ்ட் செப்டம்பர் நிகழ்வு ஒடிசா போனாலும் செப்டம்பரோட பிற்பகுதி செப்டம்பர் நிகழ்வு எல்லாம் பெரும்பாலும் அக்டோபர் மாத நிகழ்வெல்லாம் ஆந்திர பிரதேசம் வரும். அக்டோபர் மாத பின்பகுதி நிகழ்வெல்லாம் தமிழ்நாடு, நவம்பர் டிசம்பர் நிகழ்வெல்லாம் தமிழ்நாடு. இதனால் தென்மேற்கு பருவமழை பின்மழை தீவிரம், வடகிழக்கு பருவமழை சீராக வலுவான நிகழ்வால் வலுவான மழைப்பொழிவு தரும். கடந்த ஆண்டு சாதாரண சிறு நிகழ்வு அதிக மழை தந்தது, இந்த ஆண்டு வலுவான நிகழ்வு அதிக மழை தரும். ஆகையினால இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையில் மழைப்பொழிவில் பற்றாக்குறை என்பதற்கு வாய்ப்பில்லை. இருப்பது லானினா, நெகட்டிவ் ஐஓடி ரெண்டும் நம்ம பக்கம் வெப்பம் உயரப்போகிறது. நம்ம பக்கம் வெப்பம் உயர்ந்து நிகழ்வை வலுவாக்கப் போகிறது என்பதை தான் புரிந்து கொள்ள வேண்டாம். அதுக்காக அரபிக்கடல் பக்கம் வெப்பம் குறைவு என்று சொல்லவில்லை, சில புள்ளிகள் தான் குறைவு. ஆகவே நிகழ்வு அரபிக்கடலுக்கும் பயணிக்கும். ஆகவே அதாவது வெப்பநிலை வந்து 26 டிகிரிக்கு கீழே எல்லாம் போயிடாது அரபிக்கடல், 29 30 டிகிரியிலே தான் இருக்கும், 31 ஆயிடும். இப்போ 32 இருக்கு, இரண்டு நிகழ்வு காரணமாக 30 31லேயே இருக்கும். அதை விட ஒரு டிகிரி சில புள்ளிகள் கூடுதலாக இருக்குமே தவிர ஒட்டுமொத்த கடல் வெப்பம் அதிகமாக இருக்கும் என்பதனால வடகிழக்கு பருவமழை மிகச் சிறப்பாக இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை ஆகஸ்டிலிருந்து சிறப்பாக இருக்கிறது, அதற்கு முன்பு சிறப்பாக இருக்கிறது. பரவலாகும் ஆகஸ்டிலிருந்து அதற்கு முன்பு இரண்டு நிகழ்வு வலுவான நிகழ்வு கரை கடக்கும் இடத்தில் வலுவாக இருக்கும். அரபிக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு அரபிக்கடலில் எங்கே கரை கடக்குதோ அங்கே தான் வலு கொடுக்கும். ஆனால் வங்கக்கடல் நிகழ்வு கேரளா கர்நாடகா வழியாக காற்றை ஈர்த்து மேற்கு தொடர்ச்சி மலையில் மழைப்பொழிவை கொடுக்கும். இதுதான். ஆக மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய நாட்களில் குளிர்ந்த காற்றாக தமிழ்நாட்டிற்கு வரும். தென்மேற்கு பருவமழையோட காற்று திசை மாறி இருக்கும் பொழுது, நிகழ்வு வடக்கே நோக்கி விலகி இருக்கும் பொழுது வெப்பசலன இடிமழை பொழிவு பெய்யும். இரண்டும் மாறி மாறி அமையும் என்பதனால நல்ல மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் இருக்கும், கேரளாவிற்கும் இருக்கும், தமிழ்நாட்டின் உள்பகுதிகளுக்கும் இருக்கும், உள் மாவட்டங்களுக்கும் உள்ளே இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளுக்கும் கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் இருக்கும். அதை வரக்கூடிய நாட்களில் மேலும் துல்லியமாக அறிவிக்கலாம். தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.